வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, நம்ம வீட்டிலேயே செஞ்ச இடியப்ப கொத்து தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே சிக்கன் போட்டு நம்ம வீட்டில் காய்கறியெல்லாம் போட்டு பண்ணும்போது அவ்வளவு சூப்பராக இருக்கும் உறவுகளே. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மின் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்களா, கடாய் அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது பச்சை மிளகா போட்டுக்கலாம், கூடவே வெங்காயமும் போட்டுக்கிறேன். மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு போடுறேன், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மீதி நம்ம அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வறுபடட்டும். அடுத்தது வந்து பீன்ஸ் போட போகிறேன். பீன்ஸ் வந்து ஒரு நாலு பீன்ஸ் தான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். நல்லா வதங்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட் போட்டுக்கலாம். நம்ம வெறுமனே வெங்காயம் பச்சை மிளகா முட்டை இருந்தாலே போதுமா. நான் கேரட்டெல்லாம் போடும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தனியாக சிக்கன் இதெல்லாம் போடாமல் காய்கறியும் சேர்த்து போட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் தனியாக பண்ண சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இடியப்ப கொத்து பண்ணும்போதோ புட்டு கொத்து பண்ணும்போது ரைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி காய் போட்டோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். கேரட் போட்டாச்சு. இப்போ நல்லா கேரட் வேகட்டும். பார்த்திங்கன்னா கேரட் வந்து நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு அஞ்சு முட்டை உடச்சி இதில் வந்து நம்ம போடுறோம். முட்டை வந்து நல்லா இதாகட்டும். மசாலா எதுவும் இப்போ போடையில்லை. நம்ம முட்டை இது வந்ததுக்கப்புறமா மசாலா வந்து போட்டுக்கலாம். முட்டை இதாகட்டும். எப்பயுமே முட்டை போட்டு அடுப்பில் வந்து நம்ம சிம்மில் வைக்கக்கூடாது, அடுப்பு ஃபுல்லாக வைக்கணும். அப்போ தான் முட்டை வந்து நமக்கு உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி பாருங்கள்.
நம்ம மசாலா போட்டு இந்த மாதிரி முட்டை போட்டோம்னா அடி பிடிச்சிரும் மசாலா. அதனால தான் மசாலா போடாமல் நம்ம இந்த மாதிரி முட்டையை போட்டுக்கலாம். நம்ம அதிகமாக கடையில் காசு கொடுத்து இடியப்பம் கொத்து வாங்காமல் நம்மளே இடியப்பம் பண்ணி வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்ம அதிகமாகவும் சாப்பிட்லாம். ஓகே, பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா முட்டை வந்து பொடி மாஸ் ஆகட்டும். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போடுறேன். அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இப்போ ஒரு கொஞ்சமாக போடுவோம், அதிகமாக வேண்டாம். நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் போடலாம். ஆல்ரெடி நான் சிக்கன் வந்து பொரித்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டு நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணுவோம். அடுப்பு ஃபுல்லாகவே இருக்கட்டும், ஹையிலே வையுங்க, சிம்மில் வேண்டாம். ஹையில் வச்சா தான் நமக்கு அது மசாலா எல்லாம் சேரும். ஹீட் அதிகமாக தேவை இந்த மாதிரி டைமில். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்கிற இடியப்பத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பெருசு பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, நம்ம இப்படி கிண்டிட்டு வரும்போது அது சின்னதாயிடும். இல்லை இடியப்பம் உதிரி உதிரியாக வந்துடும். இப்படியே நல்லா கைவிடாமல் பண்ணுங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம இடியப்பம் பார்த்தீங்களா பெருசு பெருசாக போட்டால் நம்ம இந்த மாதிரி கிளறி வரும்போது இடியப்பம் வந்து உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டுங்க. நம்ம குழம்பு எதுவும் இதில் ஊற்றலை, சால்னா எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி வெரைட்டியாக பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உதிரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுவோம். கரம் மசாலா போடும்போது வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுக்கும் இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து இதில் வந்து நான் சிக்கனில் வந்து போட்டபடியாக இஞ்சி பூண்டு போடலை. நான் சிக்கன் வறுக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு போட்டோம், அதனால தான் போடலை.
கரம் மசாலா போட்டு கிளறிட்டாச்சு. அடுத்தது பெப்பர் போடணும். பெப்பர் போட்டோம்னாலே அவ்வளோதான் பார்த்தீங்களா? சூப்பரான சிக்கன் கொத்து நம்ம வீட்லேயே ரெடியாச்சு. அது ஆரோக்கியமான முறையில் சுத்தமாக நம்மளே கையால் தயாரித்து சாப்பிடும்போது நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். பசங்க சாப்பிடும்போது பாருங்க, கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குது. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய அன்பு ஆதரவையும் கொடுங்க.